கந்த சஷ்டி முழுமையான கதை. நிறைய சுவாரஸ்யமான கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு காலத்துல இந்த பிரபஞ்சமே சூரபத்மன் தலைமையிலான அசுரர்களின் பிடியில் சிக்கி தவித்தது தெரியுமா? எங்கு பார்த்தாலும் பயமும் இருளும் சூழ்ந்திருக்க தேவர்களும் மனிதர்களும் சொல்ல முடியாத சித்திரவதைக்கு ஆளானார்கள். உலகை காக்க ஒரே வழி ஆழ்ந்த தவத்தில் இருக்கும் சிவபெருமானின் தியானம் கலைய வேண்டும் என்பதுதான். அதற்காக காதலின் கடவுளான காமதேவன் தன் மலர்கணையை சிவனின் மீது தொடுத்தான். கண் திறந்த சிவபெருமானும் கோபத்தில் தன் நெற்றிக்கண்ணால் காமதேவனை சாம்பலாக்கிவிட்டார். ஆனாலும் அந்த பிரம்மாண்டமான அக்னிசக்தியிலிருந்து 6 பேரொளி வீசும் பொன்மயமான தீப்பொறிகள் பிரிந்தன. அந்த 6 தீப்பொறிகளும் விண்ணில் மின்னல் போல பாய்ந்து புண்ணிய நதியான கங்கையை நோக்கி விரைந்தன. கங்காதேவி அந்த 6 குழந்தைகளையும் சரவண பொய்கையில் உள்ள நாணல் காட்டில் பத்திரமாக சேர்த்து கார்த்திகை பெண்களின் கைகளில் ஒப்படைத்தாள். சிறிது நேரத்திலேயே தாய்மை பாசத்துடன் வந்த பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் அள்ளி அணைக்கிறாள். அந்த தெய்வீக அணைப்பில் 6 உருவங்களும் அதிசயமாக புன்னிறத் துகள்களாக மாறி ஒன்றிணைந்து ஆறுமுகப் பெருமானாக பிரகாசிக்கிறார். இதுதான் முருகப்பெருமானின் அற்புத திரு அவதாரம். அசுரர்களை அழிக்க துணிந்த முருகப்பெருமான் தேவர்களின் சேனாதிபதியாக பொறுப்பேற்றார். தன் சக்தி வாய்ந்த வீரவேலுடன் வீரமும் ஒளியும் பரவ தேவர் படையை போர்முனைக்கு வழிநடத்திச் சென்றார். இறுதியாக 6வது நாளான சஷ்டி அன்று திருமுருகன் தன் சக்தி வாய்ந்த வேலாயுதத்தால் சூரபத்மனை அழித்தார். இருள் அழிந்து நீதி நிலைநாட்டப்பட்ட இந்த செயல் உலகையே காக்கும் சூரசம்ஹாரம் என போற்றப்படுகிறது. இதுபோன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்திடுங்க.